எத்தனை வருஷமாமா நம்ம வந்து பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடுறோம்?
இவ பிறந்ததுல நான் கும்பிடுறேன்.
நம்ம வந்து இப்போ AI ஜெனரேஷன்ல இருக்கோம். ஸோ AI ல ஒரு பிள்ளையார உருவாக்குவோம். இந்த தியேட்டர்ல டிக்கெட் இருக்கா போலாமான்னு கேட்டா மேல்மருவத்தூர் கிட்ட இருக்கிற ஒரு ஏரியாவை சொல்றான்.
இடுப்பு வலியே வந்துச்சுங்க சீட்ல உட்காந்து. வடே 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 வடே. என்னம்மா ஒரே குக்கிங் ஸ்பெஷல். ஏதாவது பண்டிகை வந்தா நான் சாமி கும்பிடுறதுக்கெல்லாம் என்ஜாய் பண்ண மாட்டேன், இந்த சமையலுக்கு என்ஜாய் பண்ணுவேன்.
பாபா பாயசம்
இப்போ ஏதோ உனக்கு ஒரு சம்பவத்தை காட்டினியே, இப்போ சாப்பிடலாமா?
பாயசம்.
நல்லா வாயில வந்துரு.
இல்ல கேட்டேன்.
விநாயகர் சதுர்த்திக்கு எழுந்துதான் நீங்க லேட்டு. நான் இவ்வளோ வேலை பார்த்துட்டேன். சாதம், பீன்ஸ் கேரட்டு பொரியல், சாம்பார், வடைக்கு அரிசி வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன், சுண்டல்.
ம் ம் வாவ்.
போதும் போதும் போதும்.
விநாயகர் சதுர்த்தி கும்பிட்டு தான் நீங்க சாப்பிடணும். டைம் ஆச்சு, 1 மணிக்குள்ள கும்பிடணும்.
எப்போ கும்பிடுவோம்? Happy birthday guys.
Thank you same to you.
நான் எப்படிதான் நான் ஏற்கனவே போட்ட மொக்கையை மறுபடியும் மறுபடியும் போடுறீங்களோ?
அது நீ போடுற மொக்கை இல்லடா, காலங்காலமா எல்லாரும் போடுற மொக்கை.
எனிவேஸ், மறுபடியும் ஹாப்பி பர்த்டே.
வெக்கமா இல்ல?
Happy birthday.
என்னக்கா சாப்பிட்றீங்களா?
நார மூதேவி.
உன்ன மாதிரி நினைச்சியா டாய்லெட்ல போய் சாப்பிடுறதுக்கு? நான் பூஜை ரூம்ல இருக்கேன். பயமுறுத்துனியா?
ஆமா
கேவலமா இருந்தது.
சார், மிஸ் ஆயிடுச்சு.
படத்துல எல்லாம் ஹீரோ வந்து பூஜை ரூம் வாசல்ல நின்று ஹீரோயினை பார்த்து என்னெல்லாம் பண்ணுவாங்க.
ம்
இந்த எருவ மாடு என்னன்னா இந்த காஞ்சு போன பல்லியை தூக்கி போடுது.
உண்டு.
ம்
உன் சார்பாக தான் நான் ஒரு கேள்வி அம்மாட்ட கேட்க போறேன்.
கண்டிப்பா thank you.
உனக்காக தான் நான் பேசுறேன், சரியா? அம்மா, எத்தனை வருஷமாமா நம்ம வந்து பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடுறோம்?
இவ பிறந்ததுல நான் கும்பிடுறேன். இவ பிறந்ததுல நான் கும்பிடுறேன்.
பட் இருந்தாலும் நான் வந்து கேட்கறேன், நார்மலா வந்து நம்ம காலங்காலமா நம்ம முன்னோர்கள் பெரியோர்கள் எல்லாரும் வந்து எத்தனை வருஷமா வந்து கொண்டாடுறாங்க?
நீ ஏதோ நகைச்சுவை ட்ரை பண்ணிருக்க, அவங்க வேற நகைச்சுவை போட்டாங்களா?
இல்ல இல்ல இல்ல, நகைச்சுவைலாம் இல்ல, சீரியஸாவே நான் கேட்கறேன்.
சீரியஸா தமிழ் என்னே குருவாகணும், அண்ணன் பிள்ளையார கும்பிடுறோம்.
அன்னையில இருந்து கும்பிடுறோம் இல்லையா?
ஆமா,
அப்போ நம்ம வந்து என்ன Dress போட்டிருந்தோம்?
அன்னைக்கு நம்ம மரத்துல ட்ரெஸ் போட்டோம், அப்புறம் இலையில போட்டோம், அப்புறம் பார்த்தாங்கன்னா துணிய என்னெல்லாமோ வச்சு போட்டு கடைசி துணியில போடுறோம் இப்போ.
மரத்துல ட்ரெஸ் போட்டோம், துணியில போடுறோம். நான் என்ன கேக்குறேன்னா, காலங்கள் மாறிடுச்சு, ஆடைகள் மாறிடுச்சு. நம்ம அப்போ வந்து நடந்து போயிட்டு இருந்தோம், மாட்டு வண்டியில போனோம். இப்போ வந்து நம்ம காரு, பைக்கு, ஃபிளைட்டுன்னு போறோம். ஆனா இன்னமும் அவருக்கு கொழுக்கட்டை வச்சு ஏமாத்துறீங்களே, ஒரு பீட்சா, ஒரு பர்கரு, ஒரு மோமோஸ்.
என்னடி இது?
நம்ம கலாச்சாரத்துல நான் எப்பவுமே மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன்.
இல்ல கலாச்சாரத்துல இந்த நைட்டி போடலையே போடலையா?
ஒரு இல்ல நைட்டி போறதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
இல்ல எல்லாத்தையும் நமக்கு என்ன கலாச்சாரம் முக்கியமோ அந்த கலாச்சாரத்தை மாத்திப்பீங்க. நமக்கு அது பிடிக்கலன்னா உடனே கலாச்சாரம்னு சொல்லிடுவீங்க.
நியாயமா கேட்டனா இல்லையா
அதை நீங்க தனியா வச்சு பண்ணுவீங்க.
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
குண்டு? இப்ப நான் என்ன சொல்றேன்,
இல்ல எனக்கு என்னன்னு புரிஞ்சிடுச்சு. உனக்கு கொழுக்கட்டை பிடிக்காதுன்றதுனால நீ அப்பத்துல இருந்து உனக்கு பிடிச்ச பீட்சா பர்கருங்கிற, ஆனா எனக்கு கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும். எனக்கு தான் இன்னைக்கு பர்த்டே, நீ ஆல்ரெடி சொன்ன மாதிரி. ஸோ கொழுக்கட்டை தான் எனக்கு வேணும்.
அடம் பிடிக்கிறிய நீ.
நான் என்ன சொல்றேன், டாமினோஸ்ல வெஜ் பீஸா ஆர்டர் பண்ணுவோம், அதை வந்து சாமிக்கு படைப்போம். அப்புறம் வெஜ் பர்கர் ஆர்டர் பண்ணுவோம், சாமிக்கு படைப்போம். உங்களுக்கு பிடிச்ச கொழுக்கட்டையும் அவர் சாப்பிடட்டும், எனக்கு பிடிச்ச பீட்சா பர்கரையும் சாப்பிடட்டும்.
நியாயமா அது?
அதெல்லாம் முடியாது, ஒன்லி கொழுக்கட்டை தான். அதுக்கு மேல ஏதாவது வேணும்னா நாங்க ஒன்லி ஸ்வீட், சக்கரை பொங்கல், பாயாசம் அந்த மாதிரி தான் செய்வோம்.
ஸ்வீட்னா அப்போ வாஃபிள் வைப்போம்.
அருமை.
அது எனக்கு ஓகே.
எப்படி எனக்கு புரியல.
இல்ல அது எப்படி உனக்கு ஒன்று பீஸா வேணான்ற உனக்கு ஒன்று
அம்மா இவங்க தானே எனக்கு தான் பர்த்டே, எனக்கு தான் பர்த்டே. நாங்க அப்ப எனக்கு பிடிச்சதை மட்டும் செய், உனக்கு கிடையாது.
இல்ல எனக்கும் பர்த்டே நீ சொன்னதானே
நீ இல்ல ஒத்துக்கல.
அவன் பாட்டுக்கு இவனை பில்டப் பண்றான், இவன் பாட்டுக்கு அவனை பில்டப் பண்றான்.
உண்டு. நிஜமாவே இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தியை நம்ம வந்து விசித்திரமா கொண்டாட போறோம். காலங்கா சூப்பர் நாமா.
என்னன்னா
சோத்து மூட்டை.
அது ஒரு பீஸா பைத்தியம்
இல்ல பீட்சா மட்டும் இல்ல, நம்ம எப்படி சாப்பாடுல மட்டும் பண்ண அப்படி அம்மா வந்து முறைக்கிறாங்க, அடுத்து என்ன பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி.
இல்ல.
சாப்பாடு
நம்ம வந்து அவருக்கு பண்ண வேண்டிய ட்ரெடிஷ்னல்ஸ் எல்லாத்தையும் பண்ணிடுவோம்.
அது இருக்கட்டும், அது ஒரு பக்கம்.
எக்ஸ்ட்ராவா நம்ம அவருக்கு ஸ்பெஷலா ட்ரீட் பண்ணுவோம்.
அதான் டெஃபினெட்லி.
எப்பவுமே ஒரே மாதிரி ட்ரீட் பண்றது நல்லா.
ரொம்ப குஷியோ.
இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வந்தேன்னா, சாப்பாடுல மட்டும் நம்ம வந்து டிஃபரன்ஸ் காட்டக்கூடாது. குண்டு, நீ வந்து நிறைய இந்த சிலையெல்லாம் பார்த்திருக்கியா? இந்த சோட்டா பீம் மாதிரி விநாயகர் இருப்பாரு, பென்டன் மாதிரி விநாயகர் இருப்பாரு.
எனக்கு புரிஞ்சிச்சு.
அதே விட அட்வான்ஸ்டா போயிட்டு நம்ம வந்து இப்போ AI ஜென்ரேஷன்ல இருக்கோம். ஸோ AI ல ஒரு பிள்ளையார உருவாக்குவோம், அதையும் வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். ட்ரெடிஷ்னல் வேலையும் கும்பிடுவோம், இதுலயும் கும்பிடுவோம்.
ரைட்லா ரைட்டு.
அந்த AI விநாயகரை நான் இப்போ போய் நான் ரெடி பண்ண போறேன்.
ஓகே, அது ஏன் மூஞ்சி போட்டு பண்ணேன்னு வச்சுக்கோங்க.
இல்ல இல்ல சாச்சா, விநாயகர் தான் இருப்பாரு. விநாயகர் AI ல இருப்பாரு. அது என்னன்றத நீங்களே பாருங்க. எனக்கு ஒரு டவுட்டுமா, ஆக்சுவலா விநாயகர் கதை உனக்கு தெரியுமா? உங்களுக்கெல்லாம் தெரியுமா? தெரியலனா தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன். லைக் என்னன்னா, விநாயகர் எப்படி பிறந்தாருன்னு தெரியுமா? ஃபர்ஸ்ட்
தெரியாது.
தெரியும் எனக்கு. இந்த படத்துல இந்த அனிமையில பாத்துருக்கேன்ல,
பால்கணேஷ் தானே, நானும் அதான் பாத்திருக்கேன்.
பால்கணேஷ், பால்கணேஷ் நானும் பாத்திருக்கேன், ஆனா மறந்துடுச்சு.
அவங்க வந்து மஞ்சள்ல எடுத்து பொம்மை செஞ்சு வைப்பாங்க. அது பொம்மை கிளியரா வந்துடும். அதான் எனக்கு.
அதான் உண்மையா? பால்கணேஷ் படம் பாத்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, கமெண்ட்ல பண்ணுங்க பால்கணேஷ்.
நான் பார்த்த வரைக்கும் அதுதான். பேசிக்லி வந்து விநாயகர் வந்து எப்படி உருவானார்னா, பார்வதி அம்மா வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி தன்னை காவல் காக்கிறதுக்காக வீட்டுல யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து அவங்களோட மஞ்சள், அவங்க மேல தேய்ச்ச மஞ்சளை எடுத்து அதுல ஒரு பொம்மை பிடிச்சி வைப்பாங்க. அதுல வந்து பிள்ளையார் வந்து பிறந்துருவாரு. அப்புறம் வந்து காவலுக்கு வெளியே உட்கார வச்சிருப்பாரு. அப்போ வந்து அவர் உடனே பிறந்தனால அவருக்கு வந்து தன்னோட அப்பா யாருன்றது தெரியாதுல்ல. அப்பா வந்து வீட்டுக்குள்ள வரும்போது மிஸ்டர் சிவன் வந்து உள்ள வரும்போது என்ன பண்ணுவாருன்னா, உள்ளெல்லாம் அனுப்ப முடியாது அப்படின்றவாரு. அதுவும் தெனாவட்டா சொல்லுவாரு. அப்புறம் என்ன பண்ணுவாரு, சிவன் வந்து சமகாண்டாயி கழுத்தை துண்டா தூக்கிடுவாரு. அதுக்கப்புறம் அது தப்பு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்படி போகும்போது அதுக்கப்புறம் என்ன shrathah?
ஆக்சுவலா அப்புறமா பார்வதி வருவாங்க. பார்வதி வந்து எப்படி என் பையனோட கழுத்தை வெட்டுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்புறம் எல்லா தேவர்களும் வந்துருவாங்க. அப்ப பார்வதி சொல்லுவாங்க, உங்களோட பவரை வச்சு அவனுக்கு மறுபடியும் தலை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் சிவன் சொல்வாரு, என் சூலத்தால எதை வெட்டினாலும் திரும்ப அது வர ஒட்ட வைக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமா இந்த நந்தி அவங்களெல்லாம் வந்து காட்டுக்குள்ள அமிச்சு எந்த தலை கிடைச்சாலும் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் ஒரு யானை, ஆமா,
அப்பதான் நம்ம தலை கிடைப்பாரா? தலை போல வருமா? Comedy joke.
அப்பதான் வந்து அந்த யானை ஒண்ணு செத்து போயிருக்கும். அதோட தலைய அறுத்து எடுத்துட்டு வந்து பிள்ளையாருக்கு ஃபிட் பண்ணுவாங்க. அப்ப ஒரு கண்ணை திறப்பாரு.
ஃபிட் பண்ணுவாங்களா? அது என்ன ஸ்பேர் பார்ட்ஸா ஃபிட் பண்றதுக்கு?
Hello technology.
டெக்னாலஜிக்கா
இன்னொரு விஷயம் தெரியுமா? நான் வந்து ஒரு 8th 9th standard படிக்கும்போது பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் வாங்கி நானே விநாயகர் செஞ்சேன்.
பெரிய அதுதான்.
பிள்ளையார் வந்துருச்சுக்கா.
விநாயகர் சதுர்த்திக்காக ட்ரெஸ் போட்டுக்கியா?
சேத்தா நீ எப்ப வண்டிய? 5 வருஷம் முன்னாடியே. பிறந்த நாள் ஹாப்பி பர்த்டே தங்கம்.
Thank you.
எப்படி தானாமா எங்க ரெண்டு பேருக்கும் பிறந்த நாள் இன்னைக்கு.
ஆமா, நம்ம ட்வின்ஸ்.
ஆமா, நீங்க ரெண்டும் ஒரே நாள் தான் பிறந்திருக்கீங்க. ஒரே ராசி, ஒரே மாசம், ஒரே நாள்ல பிறந்திருக்கீங்க.
உங்க கொழுக்கட்டை யாருக்கும் பங்கு வந்துட மாட்டீங்களா? பிறந்த நாளுக்கு மட்டும் தானே?
உங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும் கொடுக்குறேன்.
ஆக்சுவலா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா குண்டு? AI வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கு. லைக் என்னன்னா, இப்போ வந்து நான் கேட்கறேன், இந்த மாதிரி விநாயகர் வந்து எனக்கு போலீஸ் ட்ரெஸ்ல கொடு அப்படின்னு கேட்டா அது என்ன தெரியுமா சொல்லுது? இல்ல நான் தரமாட்டேன், அது வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ற மாதிரி இருக்கும், இது வந்து ஒரு ரிலீஜியனோட பிலீஃப், ஸோ அதை வந்து பண்ணக்கூடாது, I hope you understand அப்படிங்குது.
சூப்பர்ல.
ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஆர்டிஸ்டாக மாறியுள்ளாய், இப்படிலாம் சொல்லலாமா?
ஒன்றும் தெரியல. லிப்டிக் இருக்கா?
எது
லிப்ஸ்டிக்கா? பிள்ளையார் சதுர்த்திக்கு கிருஷ்ணர் கால் இருக்கு.
பிணி இல்லாத உடலும் சரியான மனமும்
கிட்ட போ.
பெருமை வாய்ந்த பிள்ளையார் ஆத்தங்கரை ஓரத்திலே அரச மர நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார்.
காக்காக வைக்க போறேன்.
என்னடா கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு சவுண்ட்?
என்ன நான் கூப்பிட முன்னாடியே வருது? ஓ
அது நான் கத்துனது.
டேய் மாசு தான்டா கத்துறான். டேய் அந்த காக்காக்கெல்லாம் கொடுக்குறீங்களேடா, எனக்கு ஒரு வாய் தாங்கடான்னு மாசு அழுகுறான். காக்காவை கூப்பிடுறது அட்வான்ஸ் தான். முன்னாடி எல்லாம் காக்கான்றதுனால காக்கான்னு கூப்பிடுவாங்க.
ஏன்?
நீ காக்கா வாய்ஸ்லயே கூப்பிடுற.
ஆமா, எல்லாமே அட்வான்ஸ்டு.
எல்லாமே அட்வான்ஸ்டு தான். அப்படியே நம்ம ஏன் அட்வான்ஸ்டா வந்து லைஃப் ஸ்டைல் ஜாரா இந்த மாதிரி எங்கேயாவது போய் ஷாப்பிங் ஏன் பண்ணக்கூடாது?
ஆ போலாம்க்கா. அண்ணா பண்ணலாம். அண்ணா ஒழுக்கட்டை வேணுமா?
இப்போ கொழுக்கட்டை வேணுமா? கொழுக்கட்டை.
வாங்க வாங்க.
ஓகே, ட்ரெடிஷ்னல் வேலை கும்பிட்டாச்சு. அதை வந்து அம்மா டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்போ நாங்கள் எங்கள் வேலை கும்பிடுறோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல இவர் வந்து சந்தோஷத்துல டான்ஸ் ஆட போறாரு. அதை பாருங்க, அதை நீங்க உங்க கண்ணால பாப்பீங்க.
பிள்ளையார் கையில் டேபு, காலில் என்னடா அது ஹவர் போர்டா என்னமோ சொல்லுவாங்களே, ஹோவர் போர்டா அது, பக்கத்தில் லேப்டாப்பு, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஹோவர் போர்ட் அப்படிதான் நினைக்கிறேன்.
அவரோட ரைட் ஹேண்ட்ல என்ன இருக்கு?
இது லெஃப்ட் ஹேண்ட்லயா?
மோமோஸ்.
ஆ, லெஃப்ட் ஹேண்ட்ல.
லெஃப்ட் ஹேண்ட்ல மோமோஸ் இருக்கு.
அட பாவி, கொழுக்கட்டையும் அட்வான்ஸ் பண்ணி மோமோஸை கையில் வச்சிட்டியா?
ஓகே, நாங்கள் எங்களோட AI பிள்ளையார் சதுர்த்தியை வந்து ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
ஸ்டார்ட் பண்ணுங்க.
எங்கேயும் நடக்காத ஒரு அதிசயம் வந்து ஏஐல நடக்குது. என்னன்னா, நார்மலாக நம்ம வந்து எப்பவுமே சாப்பாடு வைப்போம் சாமிக்கு இல்லையா, ட்ரெடிஷ்னல் வேல. அப்போ என்னைக்கா சாமி வந்து நடந்து வந்தோ எழுந்து வந்தோ அது அந்த நம்ம வைக்கிற சாப்பாடை பார்க்க மூவ் ஆயிருக்கா?
எழுந்து வந்தோம்
இல்லையே.
இங்க நடக்கும். அதுதான் AI வேர்ல்டு. இப்ப பாக்குறீங்களா எங்க பிள்ளையார் எப்படி வந்து சாப்பாடு சாப்பிட போறாருன்னு? வராரு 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 வராரு. ஜாலியா?
கியூட்டி கைடா இவர், ரொம்ப கியூட்டா இருக்காரு விநாயகர். எல்லாரும் வந்து ஹாப்பி பர்த்டே விநாயகர் சொன்னா அது வந்து ஒரு இதுவா நினைப்பாங்க.
ம்.
எனக்கு ஆனா இவர முகத்தை பார்க்க பார்க்க ப்ரௌடா ஃபீல் ஆகுது.
ஆஹா.
செம்ம கியூட்டா இருக்காரு. ஐயோ, ஒரு கண்ணும் ஒரு மூஞ்சும் அழகு அழகு.
பிறவியில வந்ததுடா அதெல்லாம்.
இதுல நம்ம என்ன கன்வே பண்றோம் தெரியுமா குண்டு? When traditional meets technology. So இலையில வந்து யாராவது இது வரைக்கும் பீட்சா வச்சு சாப்பிட்ருப்பாங்களா?
சாத்தியமே கிடையாது.
அது வந்து நம்ம விநாயகர் சாப்பிட்றாரு. புரிஞ்சுதா?
நானும் சாப்பிட்றேன். Thank you Vinayagar, உங்களால இன்னைக்கு எங்க எல்லாருக்கும் ட்ரீட் கிடைச்சது.
Thank you for the treat, birthday treat.
6 hours later.
ஒரு பெரிய தூக்கத்துக்கு அப்புறம் வெளியே கிளம்பிட்டோம். Vinayagar Chaturthi ஒரு 2 நாள் முன்னாடி கோட் ரிலீஸ் ஆயிருக்கு. எப்படி நாங்கள் இந்த ஹாலிடேவை யூஸ் பண்ணி போகாமல் இருப்போம்? ஸோ நாங்கள் கோட் படத்துக்கு போகிறோம். இதில் என்ன ஹைலைட்னா, நானும் ராமும் ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ எல்லாரும் ஃபேமிலியாக போக போகிறோம்.
நாளைக்கு இன்னொரு வாட்டியும் போவோம்.
எனக்கு ஒரு ஞாபகம் வருது, எங்கள் அண்ணன் சுறா ஃபேன். எங்கள் அண்ணன் சுறா ஃபேன். சுறா படத்தோட, ஐ மீன் தளபதி ஃபேன்.
சுறா ஃபேனா இல்லை தளபதி ஃபேனா?
சுறா படத்தை வந்து அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். கிட்டத்தட்ட ஒரு 7-8 டைம்ஸ் அவன் வந்து எங்க கூட சேர்ந்தே பார்த்துருப்பான். அது இல்லாமல் ஒரு 20 டைம்ஸ் பார்த்துருப்பான்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அப்போல்லாம் நான் வெறுத்துட்டேன் என் வாழ்க்கையை, என்னடா இத்தனை வாட்டி பார்க்குறான் அப்படின்னு. ஸோ அப்போ யோசிச்சுக்கோங்க. அதெல்லாம் இருக்கட்டும். கோட் படத்தை உண்மையாகவே அத்தனை வாட்டி பார்க்கலாம். செகண்ட் ஹாஃப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ போவோம் படத்தை.
கண்டிப்பா
இன்னொன்று என்ன ஹைலைட்னா, டிக்கெட்டே கிடைக்கல. நாங்களும் எங்கெங்கேயோ போராடிட்டோம், என்னென்னமோ ட்ரை பண்ணிட்டோம்.
உண்மைதான் உண்டு.
அதுக்கப்புறம் வந்து அனகாபுத்தூர், அப்போ அந்த மாதிரி.
ஆமா, என்கிட்ட அசால்ட்டா கேக்குறா, இந்த தியேட்டர்ல டிக்கெட் இருக்கா போலாமான்னு கேட்டா, எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா மேல்மருவத்தூர் கிட்ட இருக்கிற ஒரு ஏரியாவை சொல்றான்.
ஆமாம், நிறைய நான் ஏன்னா இங்கே எங்கேயுமே கிடைக்கல. ஸோ நம்ம வந்து வெளியூரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு யோசித்தேன்.
வெளியூர்ல
வெளியூரில் போய் பார்க்கலான்னு. பட் வேணான்ட்டாங்க.
திருநெல்வேலியில டிக்கெட் இருக்காங்க உண்டு Ram தியேட்டர்ல, போலாமா?
ஆ ஓகே தான். ஆ அப்படியே போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, காலைல போய் ரீச் ஆகிடுவோம். அப்படியே படத்தை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிட்டு ஃபன் பண்ணிட்டு வந்துடலாம்.
ம்.
நம்ம இடத்தை காலி பண்ணிடுறது நல்லது.
கோட்டு கோட்டு கோட்டு.
படத்துக்கு வந்தாச்சு. என்ன கூட்டம், என்ன டிராபிக்.
உள்ள வரவே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. வந்துட்டோம், சீக்கிரம் உள்ள போ.
தளபதினா சும்மாவா?
கண்டிப்பா ஒத்துக்கிறேன். ஐயோ, தலைகீழ வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். என்னடா இது இவ்வளவு குப்பையா இருக்குது தேட்டரு? ஐயோ,
தேட்டர் வியூவா?
நான் எதிர்பார்க்கல.
ஏயா கத்துற?
ஸ்வேதா, இதுக்கு அடுத்த சீன் என்ன ஆகும் தெரியுமா? எனக்கு தெரியும். சொல்லவா சொல்லவா?
இங்க பாருங்க, தியேட்டரை எங்களை வெளியே தள்ளி தாப்பால் போட்டாங்க தியேட்டரை. எங்களுக்கு எந்த தியேட்டரும் டிக்கெட் கிடைக்காம உட்லண்ட் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு ஒரு தியேட்டருக்கு வந்தோம். இடுப்பு வெளியே வந்துச்சுங்க சீட்ல உட்காந்து.
சீரியஸா?
மூட்டை பூச்சிலாம் இருக்கும்னு பயமுறுத்தி வேற விட்டுருக்காங்க.
மூட்டை பூச்சிலாம் இருக்காது, கொஞ்சம் சும்மா விளையாட்டுக்கு சொன்னோம். ஓகே தான், எங்கேயுமே சீட்டு கிடைக்காததுக்கு இங்க கிடைச்சதுக்கு படம் பார்த்தோமே, அது ஒரு ரெண்டாவது வாட்டி.
ஆமா, ரெண்டாவது வாட்டி நல்லா இருந்துச்சு படம், செமையா இருந்துச்சு. ஐயோ, ஒரு கப்புள் ரோடு சண்டை போட்டுக்கிறாங்க.
ஐயோ, ஆன்ட்டி வண்டியில ஏறல, கார் எடுத்தாச்சு.
ஐயோ, சண்டை முடிஞ்சோடனே போலாம், இருங்க பார்த்துட்டு அப்புறமா அப்டேட் பண்றோம்.
கூச்சமே இல்ல.
திரும்பி பார்த்தோன்னே சண்டை முடிஞ்சிடுச்சு. சேட்.